இன்னும் 15 நாள், ரெண்டே ரெண்டு வாரம்தான் இந்தியாவினுடைய பிரதமர் யார் அப்படின்றது தெரிஞ்சிடும். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவெடுக்க போகிறது யார் அப்படின்றதும் தெரிஞ்சிடும். குறிப்பாக இந்த ஒரு தேர்தல் அப்படின்றது ஏடிஎம்கேவுக்கு பொறுத்தவரையிலும், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு கட்டம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து மிக கடுமையான எதிர்ப்புகளை எல்லாத்தையும் தாண்டி இந்த ஒரு எலெக்ஷனை அவர் சந்திக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மோடியா திமுகவா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மத்திய அரசு போல அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை வந்து கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் விலையாகட்டும், சிலிண்டர் விலையாகட்டும், டோல்கேட் ஆகட்டும், இந்த சட்ட திருத்தமாகட்டும், இதெல்லாம் பார்க்கும்போதே வந்து நாங்கள் தான் மத்தியில் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி திமுக ஒரு பக்கம் பயங்கரமாக அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இடையில நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பரப்புரையில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை தாங்க இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் தொடங்கின பிரச்சனை தொடங்கின ஒரு வார்த்தை எது அப்படின்னா, இந்த கள்ள கூட்டணி அப்படின்ற ஒரு வார்த்தை. இந்த கள்ள காதல் அப்படின்ற ஒரு சொல்லாகட்டும், கள்ள கூட்டணி அப்படின்ற ஒரு சொல்லாகட்டும், மிகப்பெரிய அளவில் வந்து ஏடிஎம்கேவுக்கும் டிஎம்கேவுக்கும் பெரிய ஒரு பிரச்சனையவே கிளப்பி விட்டுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கள்ள கூட்டணி அப்படின்றது பிஜேபி கூட யார் ரகசிய உறவு வச்சுருக்காங்க அப்படின்றது தான். ஸோ அதுக்கு என்னடா பதில் அப்படின்னு பார்க்கும்போது, பிஜேபி கூட ஏடிஎம்கே வந்து கூட்டணியில் இருக்காங்க, இதுதான் கள்ள கூட்டணி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுக கள்ள கூட்டணியில் இருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ஒரு வார்த்தையில் அதற்கான பதிலை சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த ஹிந்துவுக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூவில், நீங்கள் ஏன் வந்து மோடியை விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்க, பிஜேபியை வந்து எதிர்த்து பேச மாட்டேங்கிறீங்க, எந்த ஒரு குற்றச்சாட்டும் விமர்சனங்களும் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்களே ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறாரு எடப்பாடியார் அவர்கள். என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எங்க போன தேர்தலில் 2019 சட்டமன்ற தேர்தலில் எங்கள் கூட கூட்டணி வச்சு 4 பேர் ஜெயிச்சாங்க, 4 சீட்டு வாங்கினாங்க, அவங்கள போய் என்னங்க விமர்சனம் பண்ணுறது, அவங்களாம் ஒரு ஆளாங்க அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பிஜேபிலாம் வந்து எங்களுக்கு மேட்ரே கிடையாது அப்படின்னு தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கும்போது வந்து பிஜேபியினுடைய கூட்டணி உறவுல, அதாவது கள்ள கூட்டணியில் எப்படி ஏடிஎம்கே இருப்பாங்க அப்படின்றது ஒரு கேள்வி. ஸோ இதில் எடப்பாடி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாண்புமிகு வந்து ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சர் வந்து இந்த கள்ள உறவு, கள்ள கூட்டணி, கள்ள காதல் இது மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறதுன்றது எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க. இது அவங்களுடைய எண்ணம், அவங்க அப்படி தான் இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதை அப்படியே திருப்பி விட்டாரு. ஒரு விஷயம். அடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னார், ஸ்கிரிப்டை மாத்துப்பா, எப்போ பார்த்தாலும் கல்லையை தூக்கி தூக்கி காமிச்சிட்டு இருக்க, ரோட்டில் காமிச்சு தூக்கிட்டு இருக்க, நீ ஏன் இதை வந்து நாடாளுமன்றத்தில் காமிக்க வேண்டியதானே? இதே கல்ல 39 MP இருக்காங்க, அவங்க கொண்டு போய் நாடாளுமன்றத்தில் காமிச்சிருந்தா எய்ம்ஸ் வந்திருக்கும் இல்லை அப்படின்னு கேட்டார். ஸோ அதுக்கு உதயநிதி என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியல் ரீதியாக நியாயமான ஒரு கேள்வியை கேட்டார். ஆனால் உதயநிதி அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதற்கு வந்து எடப்பாடி அவர்கள் வந்து அதாவது மோடி கூட இருக்கும்போது சிரிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. அடிக்கல் நாட்டும் போது பாருங்க, நானாவது கல்லை காமிச்சேன், இவர் பல்ல காமிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ. அதாவது இந்த பல்ல காமிக்கிறாரு அப்படின்றது அவரை எவ்வளோ இழிவுபடுத்துகிறாங்க, கொச்சப்படுத்துகிறாங்க அப்படின்னு பாருங்க. இந்த உருவ கேலி அப்படின்றத வாய்க்கூசாம பண்ணியிருக்காரு. அதாவது ஒருத்தருடைய உருவத்தை கேலி பண்ணி சொல்கிற விதமாக வந்து உருவ கேலி விதமாக வந்து அவர் அந்த பல்ல காமிக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தரக்குறைவான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஸோ அதன்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஸோ அதையும் வந்து எவ்வளோ நாகரிகமாக சொல்கிறாரு. அதாவது நான் அந்த அடிக்கல் நாட்டு விழாவில் இருந்தேன், அப்போ பிரதமர் கூட இருக்கும்போது அந்த ஃபோட்டோ எடுக்கப்பட்டது. ஸோ சிரிக்கிறது குத்தமா, அந்த இடத்துல சிரிச்சிட்டு இருந்தேன், ஸோ சிரிக்கிறது குத்தமா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் இவர் ஒரு ஃபோட்டோ காமிக்கிறாரு, நான் என்னத்தை காமிச்சேன், நீ என்னத்தை காமிக்கிற அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இது நியாயமான ஒரு கேள்வி. அவங்க கேட்ட கேள்விக்கு இவர் திரும்ப பதில் சொல்கிறாரு. டீசெண்டாக நாகரீகமான முறையில். அவங்க பல்ல காமிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க, ஆனால் இவர் அந்த வார்த்தையை கூட பயன்படுத்தலை. நீ பல்ல காமிக்கலையா அப்படின்னு கேட்கல, நீங்கள் என்னத்தை காமிக்கிறீங்க அப்படின்னு நாகரீகமான முறையில் அந்த ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க எடப்பாடியார் அவர்கள் வந்து அவர் மீது வைக்கப்பட்ட, அதாவது திமுக வந்து வைக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, டேபிளுக்கு கீழே வந்தவர், தவழ்ந்து வந்தவர், தவளப்பாடியார் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான ஏராளமான விமர்சனம் எடப்பாடியார் அவர்கள் மீது வைக்கப்பட்டது. அதற்கு இவங்க வந்து இது மாதிரி காலில் விழுறது யாருன்னு தெரியுமா அப்படின்னு உதயநிதி கேட்குறாங்க. ஸோ அதற்கு இவர் பதில் சொல்கிறாரு, எடப்பாடியார் வந்து பதில் சொல்கிறாரு. அதாவது பெரியவங்களுடைய காலில் விழுறது ஆசீர்வாதம் வாங்கிறது தப்பா, நியாயமா இல்லையா? ஸோ ஆசீர்வாதம் வாங்குறதுன்றது தப்பு இல்லையே. அதுக்கு ஏடிஎம்கே சொல்கிறாங்க, உதயநிதி அவர்கள் திமுகவில் அதாவது விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்கும் பொழுது ஒருத்தருடைய காலில் விழுந்தார். ஏன் நீங்கள் விழுந்தீங்க? ஒரு மரியாதை நிமித்தமாக தானே விழுந்தீங்க, அதே போல தான் நானும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக அதை விளக்கம் கொடுத்தாரு. ஏன் சசிகலா காலில் விழுந்தீங்க அப்படின்றதுக்கு விளக்கம் கொடுத்தாரு. இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, சசிகலா காலில் ஏன் நீங்கள் விழுந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எடப்பாடியார் அவர்கள் வந்து விளக்கத்தை கொடுக்குறாரு. அதே போல் எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு ஃபோட்டோ காமிச்சார், இதுதான் சாபர் சாதிக்கோட ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி இருக்கிற ஒரு ஃபோட்டோ. இந்த ஒரு ஃபோட்டோவுக்கு உதயநிதி அவர்களால் விளக்கம் கொடுக்க முடியுமா? இந்த ஃபோட்டோவை பற்றி ஏன் உதயநிதி அவர்கள் பேசலை? ஏன்னா பேச முடியாது, அயோக்கியத்தனம் அவ்வளோ பண்ணியிருக்காங்க. டிஎம்கே எவ்வளோ ஒரு கேவலமான இழிவான பெண்களை கீழ்த்தனமாக விமர்சிக்கக்கூடிய கட்சி அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும்.
உங்க உம்மாளுக்கு 1000 உனக்கு 1000 அப்படின்னு சொன்ன பொருளாளர் துரைமுருகன்லேருந்து அவருடைய பையன்லேருந்து என்ன 1000 ரூபா வந்துருச்சா அப்படின்னு பேரல் லவ்லி பான்ஸ் பவுடர்னு பேசுனதுலேருந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இப்போ உதயநிதி அவர்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு படி மேலே போயிட்டு எடப்பாடி பழனிசாமியை வந்து அமித்ஷாவையும் மோடியும் பார்த்தா காலில் விழுந்துடுறாரு, சசிகலாவை பார்த்தா முட்டி போடுறாரு அப்படின்னு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பீப்பு, ஒரு இரு பொருள் படுற மாதிரி ஒரு டபுள் மீனிங்கில் ஒரு அமைச்சர் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவரை இவ்வளோ கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்ற பேரில், விமர்சனம் பண்ணுறோம் அப்படின்ற பேரில் ஒட்டுமொத்த பெண் சமுதாயத்தை அத்தனை பேர்த்தையும் வந்து இழிவுபடுத்தியிருக்காரு உதயநிதி அவர்கள். அதில் அப்படி சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் மேட்ரு என்னன்னாங்க, அதை டிஎம்கோட ஐடி விங்கு இந்த உதயநிதி பேசினதை எடுத்து போட்டு த பாய்ஸ் அப்படின்னு போடுறாங்க. ஸோ இவங்களுடைய மனநிலை என்னன்னு பாருங்கள். பெண்களை வந்து சமத்துவம், சம உரிமை, சமூக நீதி, பெண்களுக்கான என்ன சொல்கிறது, ஏதோ பெண் உரிமை, சுதந்திரம் அப்படின்றாங்க. இதுதான் வந்து திமுகவில் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அப்படின்றது. இது மாதிரி வந்து இவ்வளோ கீழ்த்தரமான ஒரு அரசியலை, ஒரு பிரச்சாரத்தை தமிழக அரசியல் பார்த்துருக்குமா அப்படின்னா பார்த்துருக்கவே இருக்காது அப்படின்றதாங்க உண்மையான ஒரு நிலவரம். அந்த அளவுக்கு வந்து கீழ்த்தனமாக வந்து திமுக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் போக உதயநிதியோட சொல் அப்படின்றது ரொம்ப தரக்குறைவாக போயிட்டுருக்கு அப்படின்றதாங்க உண்மையான ஒரு சம்பவம். ஆனால் இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் வந்து நாடாளுமன்றத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு தக்க பதிலடி கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. இது அவங்க ஸ்டைல்லேயே சொல்லணும் அப்படின்னா, ஸ்டாலின் ஸ்டைல்லேயே சொல்லணும் அப்படின்னா, உதயநிதி ஸ்டைல்லேயே சொல்லணும் அப்படின்னா, திமுக காரன்டா, திமுகன்னா இதான்டா இதான்டா திமுக காரன் அப்படின்றதுக்கு அவங்க மட்டும்தாங்க சாட்சி. ஓகே, தோரண முடிஞ்சிட போன்றது கிளம்புறது. நான் சதீஷ்.